புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
21/8/2025 அன்று மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணமாக காஞ்சிபுரம் வாலாஜாபாத் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு வருகை தரும் புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காஞ்சி மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன், காஞ்சி மாவட்ட செயலாளர் we. Somasundaram, கழகமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் பாகணேசன், மைத்திரி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், முன்னாள் எம்எல்ஏவும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான கே. பழனி மற்றும் கழகப்பணியில் சின்னக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பி. பாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி பாண்டியன், சென்னக்குப்பம் ஊராட்சி கழக அதிமுக, குன்றத்தூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம்.